ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் 16:20 தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்த கருப்பின ஜனாதிபதி, நேர்த்தியாய் அடிமைத்தனத்தை ஒழித்த ஒரு ஜனாதிபதி, நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவார். அந்த வார்த்தை எங்கே இருந்து வந்தது? கிழக்கத்திய நாடுகளில் அரசனான ஒரு அரசன் ஒரு நாள் தன்னுடைய அரசவையில் சொன்னாராம், துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் சமமான ஒரு பழமொழி ஒன்றை எழுதுங்கள் என்று, பொன்மொழி எழுதுங்கள் என்று சொன்னார். அறிஞர்கள் நிறைய பேர் வந்தார்கள். எழுதி கொடுத்தது ஒன்றும் ராஜாவை திருப்திப்படுத்த முடியவில்லை. ராஜாவின் மகள் அவருக்கு ஒரு மோதிரத்தை அன்பளிப்பாய் கொடுத்தாள். ஒரு நல்ல தங்க மோதிரம், அதுக்கு மேல ஒரு வைரக்கல் பதிக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு வாசகத்தை அவள் எழுதி கொடுத்திருந்தாள், இதுவும் கடந்து போகும். ராஜா ஆச்சரியப்பட்டு போனார். அவர் சொன்னாரா, இதுதான் துக்கத்திற்கும் சந்தோஷத்துக்கும் சரியான ஒரு மொழி என்று. இக்காலத்து பாடுகள் இனி நம்மில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இதுவும் கடந்து போகும். இந்த பிரச்சனை என்னைக்கு நினைக்கிறீங்களோ? இல்லை, பிரச்சனை கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார். 17 வயசில் சொப்பன தரிசனம் கண்டார். 13 ஆண்டுகள் யோசேப்பு காத்திருந்தார். சிறைச்சாலை வந்தது. ஆனால் ஒன்றை புரிந்து கொண்டேன், என்றைக்கு சிறைச்சாலை கதவு திறந்ததோ அதே நாளில் அரண்மனை கதவையும் கர்த்தர் திறந்தார். ஹல்லேலூயா. இதுவும் கடந்து போகும். உங்களுக்கு நிலையானதல்ல இந்த பிரச்சனை, நிலையானதல்ல இந்த போராட்டம், நிலையானதல்ல இந்த அவமானம், நிலையானதல்ல இந்த பண கஷ்டம், நிலையானதல்ல. இது கடந்து போகும். நீங்கள் விடுதலையோடு வருகிற நாட்கள் வருகிறது, வாழ்கிற நாட்கள் வருகிறது. எல்லாம் கடந்து போகும். துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. பிள்ளைகளால் துக்கமா, கணவனால் துக்கமா, பொருளாதாரத்தால் துக்கமா, வேலை நிமித்தம் துக்கமா? இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்கவில்லை, உங்கள் துக்கத்தை கல்வாரி சிலுவையில சுமந்தார். இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறேன், இதுவும் கடந்து போகும். ஹல்லேலூயா, ஆமென். ஒரு புதிய நன்மை, புதிய ஆசீர்வாதம் வரும். அந்த நாளாக இது மாறட்டும். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் என்கிற செய்தியை இந்த காலையிலே சொல்லியிருக்கிறேன். நீர் எங்கள் துக்கத்தை கல்வாரி சிலுவையில சுமந்திருக்கிறீர். இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது வரலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.